மாத மாவட்ட நிர்வாகிகள்னால ஒரு ஒரு பயங்கரமான டாமினேஷன் ஃபேஸ் இப்போ அதாவது எல்லா இடங்கள்லையும் செல்ஃப் இழந்து தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே எடுத்துட்டு வந்துட்டாங்க ஆரம்ப கட்டத்துல நல்ல ஒரு சப்போர்ட் மாவட்ட நிர்வாகிகள் கொடுத்துட்டு இருந்தாலும் போக போக வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல எப்ப தொண்டர்களோட ஆதரவு அதிகமாக ஆரம்பிச்சதோ அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த டாமினேஷன் நான் என்னோட அறிக்கையிலேயே வந்துட்டு தெளிவாக பதிவு பண்ணியிருப்பேன் ஏன்னா என் எங்க சோஷியல் மீடியா ரீச் அவுட் அதிகமாச்சோ அங்க என்னை டாமினேட் பண்ண ரொம்ப ஸ்டார்ட் பண்ணாங்க இருந்து மாவட்டம் வரைக்குமே பயங்கரமான ஒரு டாமினேஷன் தான் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது நிறைய இடங்கள்ல வந்துட்டு நிகழ்ச்சிகள் மாவட்டம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு சொல்றதே இல்லை அதை மீறி நம்ம போனா கூட வந்துட்டு ஒரு நீங்க எதுக்கு வந்தீங்கங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க நாங்கள கூப்பிடவே இல்லையே நீ எதுக்கு வந்தேங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் குடுக்கறது அஹ் ஏன் மாவட்டத்துல ஏன் மாவட்டத்திலேயே வந்துட்டு தாவைக்கால இருக்கிறவங்க என்னை பத்தின அவதூறான ஒரு கண்டென்ட்ஸ் ட்விட்டர் மூலியமாவோ இன்ஸ்டாகிராம் மூலியமாவோ பதிவு பண்றது நான் வந்துட்டு போடுற மீடியாதான் தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணி போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு தவறான கமெண்ட் பண்றது அப்படிங்கிற தான் ப்ரொவைல் ஆயிட்டு இருந்தது எனக்கு கஷ்டமாட்டது ஏன் மாவட்டத்துல இருக்கிற நிர்வாகியே என்ன கார்னர் பண்றாங்க அப்படிங்கறதான் மக்கள் குரலா நின்று பேசிட்டு இருக்கும்போது நீங்களே எனக்கு ஓகே பண்ணலனாத்தப்படிக்கலாம் என் கட்சியில இருந்தே வந்துட்டு மக்கள் பிரச்சனைகளை நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் பிரேக் இருக்கு அப்படிங்கும்போது அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது நான் வந்துட்டு இப்போ நிறைய நிகழ்ச்சிகளுக்கு எனக்கு பாஸ் குடுக்கறது இல்ல அஃப்கோர்ஸ் நீங்க போஸ்டிங்ல எல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது நியாயமான விஷயம்தான் அது பூத் கருத்தரங்கம் எனக்கு அது ஓகே நமக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது பொதுக்குழு மீட்டிங்கும் தொகுதி பிரச்சனைகளை கவுண்டம்பளையம் எங்க வடக்கு மாவட்டம் சார்ந்த மாநகர் மாவட்டம் வடக்குல மாநகர் மாவட்டம் சார்ந்த நிறைய பிரச்சனையை நான் அட்ரஸ் பண்ணி கொடுத்துருந்தேன் நான் பார்த்து மக்கள் இதை பிரச்சனைன்னு ஃபீல் பண்றாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்ரஸ் பண்ணி கொடுத்துருந்த பட்சத்துலயும் எனக்கு பொதுக்குழு கூட்டத்துக்கு பாஸ் கிடைக்கல ஏன்னா அதே மாதிரி பூத் கமிட்டி மாநாடுக்கும் நான் கேட்கும் போது நீங்க வந்துட்டு விஎல்ஐ டூ இல்லையே உங்களுக்கு எதுக்கு பாஸ் அப்படின்னு கேட்டாங்க சரி ஓகே அஃப்கோர்ஸ் நம்ம விஎல் டூ இல்லை அப்படிங்கறதும் எனக்கு புரிஞ்சுது ஆனா எப்போ வந்துட்டு நான் கண் கூட பார்த்தேன் மாவட்ட நிர்வாகிகளோட குழந்தை குழந்தைகள் உள்ளே போனாங்க அதாவது பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க உள்ளே போயிருந்தாங்க ஏன்னா நான் பாஸ் கேட்டபோது நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் நீங்கள் பிஎல்ஏ டூ உள்ள அப்போ குழந்தைங்க எப்படி பிஎல்ஏ டூவாக இருப்பாங்க அப்போ அவங்கள உள்ள விடும்போது அப்போ நான் வால வேணுமே வந்துட்டு நிராகரிக்கப்படுறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு அது ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகிற ஒரு பாயிண்டாக இருந்தது மாவட்டம் அப்படிங்கறத தாண்டி எனக்கு தெரிஞ்சு நிறைய பெண்கள் ஏன்ட்ட பேச பேசும்போது என்ன பார்த்து பண்ணாங்க அதாவது எப்படின்னு என்கிட்ட பெண்கள் இளம் பெண்கள் இருக்காங்க அவங்க எல்லாம் கால் பண்ணும்போது அவங்க சொல்றது இந்த மாதிரி எங்களுக்கும் சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் வருதுக்கா பெரிய ஒரு நம்ம ஒரு ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு போறோம் ஒரு எஃபிசியன்டான ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு சின்ன பொண்ணுங்க இருங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிராகரிக்கிறாங்க அரசியல் காலத்துக்கு நீங்க புதுசு அப்படின்னு சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு டாமினேஷன் தான் இருக்கு களத்துக்கு போகவே கஷ்டமா இருக்குக்கா ஏன்னா தளபதியை பிடிச்சு போய் ஐடியாலஜிஸ் பிடிச்சு வந்தோம் தான் சொல்றது ஸோ நிறைய இடங்கள்ல வந்துட்டு இளம் பெண்கள் நிராகரிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதா உண்மை ஏன் மாவட்டம் மட்டும் இல்லை வேற நிறைய மாவட்டங்களை பார்த்தாலுமே இதுதான் நடந்துட்டு வருது பொதுச்செயலாளர் அவர்கள்கிட்ட ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணு அவருக்கு கால் ரீச் ஆகலை மெசேஜ் போட்டேன் அவர் பார்த்தாரா என்னன்னு தெரில இது வரைக்கும் எனக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அஹ் போயிருக்கு போயிருக்கேன் தலைவர் அவர்கள் எப்பவும் பெண்களுக்கு முதல் உரிமை கொடுக்கணும் பெண்களை வந்துட்டு முன்னாடி அரசியல் களத்துல விடுங்க அதுவும் இளம் பெண்கள் விடுங்க அப்படிங்கிறதா ஏன்னா நான் வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன மாதிரி நிலையா இளம் இளம் பெண்கள் வரணும் அரசியல் களத்துக்கு அப்படின்னா நான் வரலாம் என்ன பார்த்து நிறைய பேர் அட்லீஸ்ட் ரெண்டு பேராவது வருவாங்க இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் நான் அரசியல் களத்துக்கு வந்தது அப்போ என்னதான் தலைவர் அவர்கள் அரசியல் களத்துக்கு இளம் பெண்கள் வரணும் அப்படின்னு சொன்னாலுமே நிர்வாகிகள் அதுக்கு ஆப்போசிட்டால பண்ணிட்டு இருக்காங்க இப்ப இப்ப நான் என்ன மாதிரி நிறைய பெண்கள் வெளியில சொல்லாம இருப்பாங்க இதுக்கப்புறமும் களத்துக்கு வருவாங்கிறதுல என்ன நிச்சயம் இருக்கு சமூக ஊடகங்கள்ல தொண்டர்களோட ஆதரவு இருக்கு அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு மத்த மாவட்டங்கள்ல இருந்து தொண்டர்கள் வந்து பேசுறதும் அவங்க போட்டோஸ் எடுத்துக்கிறதும் வந்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா மேபி இருந்திருந்திருக்கலாம் ஆனா மேஜரா சமூக ஊடகங்கள்ல என்கிட்ட வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க எந்தவித நல்ல பின்னு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம் அண்ட் நீங்க மேக்ஸிமம் பேசாதீங்க பேசாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாக்கு மட்டும்தான் எனக்கு பாஸ் கிடைச்சது ஸோ அங்க கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி கூட எனக்கு அவங்க சொன்னது பிரஸ் மீடியா ஏதாவது கேட்டாங்க எதுவும் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க யார்ட்டும் எதுவும் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது நீங்க பாட்டுக்கு போறீங்க நீங்க பாட்டுக்கு வருங்க அப்படிங்கிறத சொன்னாங்க மாவட்ட நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில நான் பார்க்க விரும்பல மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகள் அஹ் சொன்னதுதான் விஷயம் கிட்ட பேசக்கூடாது மீடியா ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்க கொஸ்டின்ஸ் பதில் சொல்லக்கூடாது ஏன்னா நீங்க சோசியல் மீடியால வெளியில போறீங்க உங்க நீங்க உங்க பேஸ் அதிகமா விசிபிளா இருக்கல ஆமா ஏன்னா அவங்க கிட்ட வெளிப்படையாவே சொல்லிருக்காங்க நீங்க மீடியாஸ்ல குடுக்காதீங்க அப்படிங்கறதாக மீடியா மூலியமா நீங்க மக்கள் கிட்ட மக்கள் உங்களை சந்திக்கிறாங்க மக்கள் உங்களை பாக்குறாங்க அப்படிங்கறதுக்காக நீங்க கொடுக்க வேண்டாம் மீடியா எல்லாம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பண்றாங்களான்னு எனக்கு தெரியல ஆனா வந்துட்டு என் வளர்ச்சி பிடிக்கலையோ தொண்டர்கள் கொடுக்கற ஆதரவு உங்களுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கறதுதான் என்னோட ஒருத்தர் அவர் ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ண அவரை ரீச் அவுட் பண்ண முடியல இதுக்கு முன்னாடி நடந்த சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் நான் அவர்கிட்ட சொல்லிருக்கேன் தலைமை கழகத்துக்கு போய் சொல்லும் போது அவர் சொல்றது போங்க நான் மாவட்ட தலைவர்கிட்ட பேசிடுறேன் சரி ஆயிடும் இது எல்லாமே அப்படின்னா சொல்லுவாரு ஆனா திருப்பி திருப்பியும் அதேதான் சர்குலர் மோஷன்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு அப்பதைக்கே அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புறாரு ஆனா திருப்பியும் இங்க அதே மாதிரியான ஒரு ஜோன் தான் ப்ரிவைல் ஆகுது ஏன் இளம் பெண்கள் அரசியல் களத்துல தாவேக்காவை நம்பி நிறைய பேர் வந்திருக்காங்க வந்தாங்க வந்தவங்கள நிறைய பேர் நெபி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் விழுந்திருக்காங்க அப்போ எனக்கு தெரியாம எத்தனை பேர் இழந்தாங்கன்னு தெரியல மாவட்ட சார்ந்த நிர்வாகிகள் இப்படியே ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கும் போது தாவேக்கானால ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் கரெக்டா எடுக்க முடியுமான்னு தெரில அதனால வந்துட்டு வர இளைஞர்களை இளம் பெண்கள் அதுவும் இளம் பெண்கள் பொறுத்த வரைக்குமே அரசியல் கலந்தினாலே ஒரு ஹெசிடேஷனோட தான் வருவாங்க வீட்டை எதிர்த்து எல்லாத்தையும் எதிர்த்து வரவங்களுக்கு தாவேக்கா மீன் அந்த கழகம் தான் மிகப்பெரிய ஒரு ஃபேமிலியாவும் சப்போர்ட்டாவும் இருக்கும் ஸோ இங்க அதுவே லேக் ஆகுது அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு பெரிய ட்ராபேக் எல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன் பிஏஎல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் கொஞ்சம் என்னோட பர்சனல் ரீசன்ஸ்க்காகவும் ஃபேமிலி ரீசன்ஸ்க்காகவும் அதை குவிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ பிஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது எனக்கு ஐடியாலஜிஸ் ரொம்ப பிடிச்சு போய் நான் ஜாயின் பண்ண ஒரு கழகம் முதல் முதல் அரசியல் பயணத்தை நான் இந்த தலைவருக்கு கீழே தொடங்கணும் என் அரசியல் பயணம் எப்போவுமே இந்த தலைவருக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன் சோ இந்த மூணு மாசமுமே நான் தலைவருக்காக மட்டும்தான் இது எல்லாத்தையுமே தாங்கி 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 ப்ரொசீட் பண்ணிட்டு வந்தேன் சோ இதுக்கும் மேல என்னால முடியாது ஏன்னா தலைவருக்கே என்னால ரீச் அவுட் பண்ண முடிய மாட்டேங்குது சோ அதனால இது இது சரியா வரும்னு எனக்கு தோணல அரசியல் கிளம்பு வந்திருக்கேன் மக்கள் பணி செய்யணும் மக்கள் பிரதிநிதியா நின்னு மக்கள் குரலா ஒழிக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன் நிச்சயமா இருப்பேன் மக்கள் குரலாம் நிச்சயமா எல்லா இடங்களையும் ஒழிச்சுட்டே இருக்கும் என் கூட முடிவு பண்ணல முடிவு பண்ணணும் ஏன்னா தலைவர் அவர்கள் கண்டிப்பா நான் இதை சொல்லதான் விருப்பப்படுறேன் இளைஞர்கள் நிறைய பேத்த தாவேக்கா மாவட்ட நிர்வாகிகளால இழந்துட்டு வராங்க அப்படிங்கிறது